ஒன்பதாம் பதிகம் திருப்பொற்சுண்ணம். திருச்சிற்றம்பலம்.
முத்து நல் தாமம் பூமாலை தூக்கி
முளைகுடம் தூபம் நல் தீபம் வைமின் சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டி செய்மின் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின் அத்தன்னை யாரன் நம்மானை பாடி ஆட பொன் சுண்ணம் இடித்தும் நாமே. பூயியல் வார்சடை எம்பிரார்க்கு பொன் திரு சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வடுவகிர் அன்ன கண்ணீர் வன்மீன்கள் வந்துடன் பாடுமின்கள் கூவுமின் தொண்டர் புறாம் நீலமே குனிமின் தொழுமின் எம் கோனெம் கூத்தன் தேவியும் தானும் வந்தெம்மையாள செம்பொன்சை சுண்ணம் இடித்தும் நாமே.
சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நீதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் எழில் சுடர் வைத்து கொடி எடுமின் அந்தரர் கோணாயன் தன் பெருமான் ஆழியநாதன் நல்வேதன் தாதை எந்தரம் ஆளுமையாள் கொழுநர்க்கு ஏந்த பொன் சுண்ணம் இடித்தும் நாமே.
காசனி மின்கள் உலக்கை எல்லாம் காம்பனி மின்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கச்சி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாடி பொன் சுண்ணம் இடித்தும் நாமே.
அருகெடு பாராயனும் அறியும் அன்றி மற்றிந்திரனோடமரர் நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மில் பின்பல்லதெடுக்க ஒட்டோம் செறிவுடை மும்மதில் எய்த வில்லி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி முறுவல் செவ்வாயி நீர் முக்கண்ணப்பதற்கு ஆடப் பொற்சுண்ணம் இடித்தும் நாமே.
உலக்கை பல ஒச்சுவார் பெரியர் உலகமெல்லாம் ஊரல் போதாதென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காணா உலகங்கள் போதாதென்றே நலக்க அடியோமை ஆண்டு கொண்ட நாள் மலர் பாதங்கள் சூடத் தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொன் சுண்ணம் இடித்தும் நாமே.
சூடகம் தோள்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாம் எழுந்தார்ப்ப ஆர்ப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப பாடகம் மெல்லடி ஆர்க்கும் மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆடப் பொற்சுண்ணம் இடித்தும் நாமே.
வாழ்த்தடம் கண்மட மங்கை நல்லீர் வரிவளை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க தோள் திருமுண்டம் துதைந்திளங்க சோத்து எம்பிரான் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயில் கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொன் சுண்ணம் இடித்தும் நாமே.
வையகம் எல்லாம் ஊரலதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வலக்கை பற்றி ஐயன் அணி தில்லை வாணனுக்கே ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே.
முத்தணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செம்கயல் கண்பணி ஆட ஆட பித்தெம்பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடாட ஆட ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. மாடு நகைவாள் நிலா எரிப்ப வாய் திறந்தம் பவளம் துடிப்ப பாடுமின்னம் தம்மை ஆண்டாரும் பணிகொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தம் கழிப்ப திகைத்து தேறி ஆடுமின் அம்பல தாடினானுக்கு ஆட பொன் சுண்ணம் இடித்தும் நாமே.
மையமர் கண்டனை வானநாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்த்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை பொன் தோடித்தோள் பையர வல்குள் மாடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்தும் நாமே.
மின்னிடை செந்துவர் வாய்க்கருங்கன் வெண்ணகை பன்னாமர் மென்மொழியீர் என்னுடையாரமுதெங்கள் அப்பன் எம்பெருமான் இமவான் மகற்கு தன்னுடைய கேள்வன் மகன் தகப்பன் தமையன் எம்மையன் தாள்கள் பாடி பொன்னுடை பூன்மூலை மங்கை நல்லீர் பொன் திரு சுண்ணம் இடித்தும் நாமே.
சங்கமரற்ற சீலம்பொலிப்ப தாழ்குழல் சூழ்தரும் மாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிழகி சிவலோகம் பாடி கங்கை இறைப்ப அராயிரைக்கும் கற்றை சடை முடியான் கழற்கே பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொன் திருச்சுண்ணம் இடித்தும் நாமே.
ஞானக்கரும்பின் தெளியை பாகை நாடற்கரிய நலத்தை நந்தா தேனை பழச்சுவையாயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனை பிற பரு தாண்டு கொண்ட கூத்தனை நாத்தழும் வேற வாழ்த்தி பானல் தடம் கண்மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்தும் நாமே.
ஆவகை நாமும் வந்தன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடிவின் மேல் தேவர் கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ சேவலன் ஏந்திய வெல்கொடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன்செய் சுண்ணம் இடித்தும் நாமே.
தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வலக்கை ஏந்தும் ஊனக மாமலு சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனகமாக நஞ்சுண்டல் பாடி பொன் திரு சுண்ணம் இடித்தும் நாமே.
அயந்தலை கொண்டு செண்டாடல் பாடி அருக்கன் எயிறு பறித்தல் பாடி கயம்தனை கொன்றூரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி ஏய்ந்தன முப்புறம் எய்தல் பாடி ஏழையடியோமையாண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்குச் சுண்ணம் இடித்தும் நாமே.
வட்ட மலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழும் தென் தில்லை பாடி சிற்றம்பல தெங்கள் செல்வம் பாடி கட்டிய மாச்சுன கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைமேல் இட்டு நின்றாடும் அரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் இடித்தும் நாமே.
வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியும் ஆயிருள் ஆயினார்க்கு துன்பமுமாயின்பம் ஆயினார்க்கு பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆடப்பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. திருச்சிற்றம்பலம்.